உங்கள் சிவாவின் சிரிக்க சிந்திக்க.
அன்பு சொந்தங்களே, நம்ம வாழ்க்கையில் இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் நம்ம எவ்வளவு மகிழ்ச்சியாக வாழ்வது, எப்படி அது எந்தெந்த துறையில் இன்னைக்கு உள்ள சூழல் எப்படி வாழ்வது என்பவர்களே, நீ எந்த துறை எடுத்தாலும் சரி, முதல்ல நம்ம அமைதியாக சாந்தமாக நீங்கள் பேச கற்றுக்கொள்ள வேண்டும் என்பவர்களே. அதே போல் நம்மளுடைய உணவு அப்படிங்கிறது சுவையாக நீங்கள் சாப்பிட பழக ஆரம்பிங்க. அதே போல் தினந்தோறும் 1 மணி நேரம் காலை பொழுது அல்லது மாலை பொழுதுல 1 மணி நேரம் உங்களுக்காக ஒதுக்குங்க. உங்களுடைய உடலுக்கும் உங்களுடைய உள்ளத்திற்கும் அந்த நேரத்தை நீங்கள் ஒதுக்கி பாருங்க. அதே போல் நீங்கள் நேரத்துக்கு தகுந்த மாதிரி, அதாவது குறைந்தபட்சம் ஒரு 8 மணி நேரம் அல்லது 7 மணி நேரம் உறங்க பாருங்க உங்களுடைய இரவு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் பதறாத காரியம் சிதறாத சொல்லுவாங்க. எந்த வேலையை எடுத்தாலும் பொறுமையாக செய்ய பழக ஆரம்பிங்க. எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அதை பொறுமையாக நிதானமாக நீங்கள் செய்ய பாருங்கள். அதே போல் அந்த வேலையில், அது எந்த வேலைகள் இருந்தாலும் சரி, அது உண்மையாக இருக்கு பாருங்கள். 100% 99 இருக்கக்கூடாது, 100% அந்த தொழிலில் இருந்து பாருங்கள். அதே போல் இன்னைக்கு உள்ள கம்பேர் பண்ண வேணாம், இந்த வாழ்க்கையில் யதார்த்தம் உங்களுடைய அலுவலக பணியாளர்கள், உங்களோட பணியாளர்கள், வீட்டில் அது பிரம்மாண்டம் அப்படிலாம் யதார்த்தமாக வாழ பழகுங்கள். அதே போல் நீங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய சரியாக திட்டமிடுங்கள். அந்த பிளான் அப்படிங்கிறது, அந்த செயல் திட்டம் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அது சரியாக திட்டமிடுங்கள். அதே போல் நீங்கள் பணம் சம்பாதிக்கும் பொழுது இரண்டாவது ஒரு நல்ல விஷயம் வரும், அதாவது நம்பர் 2, குறுக்கு வழியில் பணம் சம்பாதிப்பு. அது தயவு செய்து அதில் போகாதீங்க, நேர்மையாக சம்பாதிக்க பாருங்க நண்பர்களே. அதே போல் நம்முடைய நீங்கள் பணம் சம்பாதிக்கும் பொழுது உங்களுடைய சேவிங்ஸ் போஸ்ட் ஆஃபீஸாக இருக்கலாம், பேங்காக இருக்கலாம், அல்லது இன்சூரன்ஸ் துறையாக இருக்கலாம், அல்லது இடமாக இருக்கலாம். தொடர்ந்து சேமிக்கும் பழக்கத்தை கையாளுங்க. அதே போல் நம்முடைய இன்றைய காலகட்டத்தை தகுந்த மாதிரி ஆடை ஆபரணங்கள், ஆள் பாதி ஆடை பாதி, நாகரிகமாக நம்ம நடந்து கொள்ளணும். அதே போல் நண்பர்களே, நம்முடைய உறவுகள், நட்புக்கள், நம்முடைய சொந்த பந்தங்கள், மற்றுடைய அலுவலகம் எல்லாத்துலையும் என்ன செய்யணும்? எதிர்பார்ப்பின்றி நம்ம பழக ஆரம்பிக்கணும். அன்பு செலுத்துங்க. ஏன் அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தீங்கன்னா அங்கே ஏமாற்றம் மட்டுமே நிற்கும் அன்பர்களே. அதனால் எப்பொழுதுமே அன்பர்களே, நம்ம சின்ன சின்ன விஷயங்களை இந்த மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கிட்டோம்னா நம்முடைய தலைமுறையும் சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.